இங்க ஒரு பொண்ணு அவ பிரெக்னண்டா இருக்கிற மாதிரியே ஒரு ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு ஒரு பில்டிங் குள்ள என்டர் ஆகுறா. அப்ப அங்க மீட்டிங்ல உட்கார்ந்துட்டு இருக்க ஒருத்தனை பாத்துக்கிட்டே போறா. அப்ப அவளை அங்க இருக்கிற செக்யூரிட்டிஸ் பாக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டவ சடனா மயக்கம் போட்ட மாதிரியே கீழே விழ வரா. அப்ப அவளை ஒரு செக்யூரிட்டிஸ் பிடிச்சி உட்கார வச்சுட்டு அவளுக்கு ஜூஸ் எடுக்கிறதுக்காக போறான். அந்த டைம் இவ அந்த மீட்டிங்ல உட்கார்ந்துட்டு இருக்கவனோட போனை எடுத்துட்டு வேற ஒரு போனை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அங்க இருந்து போக பாக்குறா. அப்ப அந்த செக்யூரிட்டிஸ் அவளை நிப்பாட்டிட்டு அவளுக்கு ஜூஸை குடிக்க கொடுக்குறான். அவளும் அதை வாங்கிட்டு லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த போன்ல இருந்து வர வித்தியாசமான ஷாக் வேவ்னால அந்த ஆளும் செத்து போறான். இதெல்லாம் பார்த்துட்டு அவளோட மிஷன் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு லிஃப்ட்ல ஏறிடுறா. அப்போ ஒரு செக்யூரிட்டியும் அவ கூட லிஃப்ட்ல போறான். அப்ப அவனுக்கு இன்னொரு செக்யூரிட்டி கால் பண்ணி அந்த பொண்ணு மேல எனக்கு டவுட்டா இருக்குன்னு சொல்லுவான். இதை அந்த பொண்ணு கேட்டுட்டு அவன் எதிர்பார்க்காத டைம் அவனை பாட்டில வச்சு அடிச்சிடுறா. அந்த டைம் பார்த்து லிஃப்ட் ஓபன் ஆகுது. அந்த இடத்துல இன்னும் நிறைய செக்யூரிட்டிஸ் அவளை பாத்துறாங்க. அதனால அவ வேற வழி இல்லாம கன்னை வச்சு அவங்கள ஷூட் பண்ணிக்கிட்டு ஒரு ரூம்குள்ள போயிட்டு டோரை லாக் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் அவளோட அசிஸ்டன்ட்டுக்கு கால் பண்ணி பில்டிங்கை விட்டு எக்ஸிட் ஆகிறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கான்னு கேட்பா. அப்ப அவன் செக் பண்ணிட்டு இருக்க டைம்ல இவ அங்க இருக்கிற விண்டோவை ஷூட் பண்ணி அதை சேரை வச்சு உடைக்கிறா. அப்ப டோரை ஓபன் பண்ணிட்டு உள்ள வந்த செக்யூரிட்டிஸ் அந்த பொண்ணு விண்டோவை உடைச்சு தப்பிச்சிட்டான்னு இன்ஃபர்மேஷனை கொடுத்துறாங்க. ஆனா அவ அவங்கள டைவர்ட் பண்ணிட்டு பின்னாடி இருக்கிற எமர்ஜென்சி எக்ஸிட் வழியா வெளியே வந்துடுறா. அதுக்கப்புறம் ஒரு பிளேஸ்ல நின்னு அவளோட மேக்கப்பை சேஞ்ச் பண்ணிட்டு ஹோட்டல் வெயிட்டர்ஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே கேஷுவலா அந்த பில்டிங்கை விட்டு வெளியே போறா. இதே டைம் ஒரு ஆளு அந்த பொண்ணோட அசிஸ்டன்ட் அடிச்சு போட்டுட்டு அந்த பொண்ணுக்கு அவன் அசிஸ்டன்ட் மொபைல்ல இருந்து லொகேஷன் சென்ட் பண்ணிட்டு அங்க வர சொல்றா. அதனால அந்த பொண்ணு அவன் சொன்ன லொகேஷனுக்கு ட்ரெயினை விட்டு இறங்கி எஸ்கலேட்டர்ல போகும்போது அவளோட கெட்டப்ப டோட்டலா சேஞ்ச் பண்ணிட்டு போறா. அப்ப அவளை பிடிக்கிறதுக்காக அந்த ஆளு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பான். அதே மாதிரி அவளும் வரா. அப்போ அவளோட காரோட லைட்டு கிராக் விட்டு இருக்கிறத பார்த்து அவளை யாரோ பிடிக்க வந்திருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டு கன்னால ஷூட் பண்ண மாதிரியே அங்க இருந்து ஓடுறா. அப்ப அங்க இருக்கிற போலீஸ் கன் சவுண்ட் கேட்டு அது யாருன்னு பாக்குறாங்க. அப்ப அந்த பொண்ணு சடனா அங்க இருந்து தப்பிச்சு ஓடிடுறா. அப்ப அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரவன் அங்க இருக்கிற போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறான்.